ஐயோ தக்காளி வேற ஃபோன் பண்ணியிருக்காளே. நான் வேற குளிச்சுட்டு இப்போ தான் வரேன். நைட்டு குளிக்கிறதுல அது ஒரு சுகம் இருக்குப்பா. என்ன ஆக போகுதுன்னு தெரில. இப்போ எதுக்கு கால் பண்ணியிருக்கா? லூஸு எந்த நேரம் பண்ணுவாங்க? குளிக்கும் போது தான் கரெக்டாக பண்ணுவா. ஹலோ
ஹலோ,
சொல்லிட்டு என்ன கால் பண்ணியிருக்கா?
ரெண்டாம் தேதி ஃப்ரீயாடா?
புரியலை.
ரெண்டாம் தேதி நீ ஃப்ரீ தானே?
ரெண்டாம் தேதி ஃப்ரீயா? ஆஹா, எனக்கெல்லாம் ஒர்க் இருக்குது, கிரிக்கெட் மேட்ச் இருக்குது, நான்லாம் பிஸியாக இருப்பேன். சும்மா இரு, நான்லாம் எங்கேயும் வரல. எங்கே கூப்பிட போகிறப்ப?
ஏண்டா என்னமோ நீ பெரிய கிரிக்கெட் மேட்ச் விளையாடினா தோனியா இல்ல கேக்குற? மொகரைய பாரு பிச்சைக்கார நாயே.
ஏ எங்கள் ஊருக்கு நான் டோனி தான். இப்போ எதுக்கு என்ன கேட்குற?
என் மேரேஜ் போகணும்.
ஏ மேரேஜுக்கா? நான்லாம் வரல எங்கேயும். யாருக்கு மேரேஜ்?
அபிக்கு.
ஏ என்னடி சொல்கிற, அபிக்கு மேரேஜா?
அதுக்கே நீ சாக போறியா? என்ன நெஞ்சு வலிச்சிருச்சா?
ஏ என்ன என்னடி இது? எங்கே யாருக்கு சொல்லு, பொய் சொல்லாமல் சொல்லு.
அபிக்குனா ஒண்ணும் இல்ல, என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஆயிஷாவுக்கு.
அவா அபிக்கு பயந்துட்டேன்.
ஏன் செத்துட்டியா? என்ன கம்னாடி பையல இல்ல கேக்குறேன், என்ன அபிக்கு நான் பயந்துட்டியானா? காது குடிச்ச நாயே.
ஏ நான் வரலடி, நீ பைக்கடி.
என்னது நீ ஒண்ணும் இங்க பாரு, நீ வர அவ்வளவுதான் சரியா?
எனக்கு ஒர்க்கு இருக்குடி, நான் வரலடி, நீ போயிட்டு வா.
உன்கிட்ட நீ ஒர்க் இருக்கு இல்லைன்னா நான் கேட்கல, நீ வரணும்.
சரி புள்ளி கல்யாணமா? ஆயிஷாவா?
ஆமா.
ஆ பிரியாணி
என்னது?
பிரியாணிலாம் போடுவாங்களா இல்லையா?
ஆஹ் பிரியாணி தான் போடுவாங்க.
ஏ நான் அது இங்கேயே வாங்கிக்கிறேன், நான் வரல, நீ போயிட்டு வா.
செருப்பு பிஞ்ச, நீ என் பின்னாடி திரியறதுக்கு தான் நான் உன்னை கூட்டிட்டு போறேன் சரியா?
சரி அபி வராளாண்ணா?
அவ வரா கும்பகோணத்துல இருந்து அப்படியே வந்துருவா.
சரி அப்போ ஒன்று பண்ணு, நீ பஸ்ஸில் போகலாம், அபியை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே வந்துடுறேன். எந்த ஊர்?
வெள்ள வெள்ளக்க மாதிரி பிஞ்சிரும்டா. தஞ்சாவூர் செருப்ப கழட்டி அடிப்பேன்டா பாத்துக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் உன்னை கூப்பிட்டா என் அபிய கூட்டிட்டு போறேன்ற.
ஏ தஞ்சாவூர்ல தானே கல்யாணம், அப்படியே வந்துடுறேன்டி உர்ரி.
செத்துருவே நீ, ஏன் பின்னாடி தெரியணும் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன ரொம்ப ஓவரா பண்ற எப்ப பார்த்தாலும்?
ஏன்னா நானா உனக்கு பாடி கார்டா? எப்போ பார்த்தாலும் என்ன கூப்பிட்டு நிற்கிற, ஓடி போயிரு ஒழுங்கா.
இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நான் தான், அதுக்கப்புறம் தான் எல்லாம் அவளுங்கன்னா உனக்கு.
ஏ அபி ஒய்ஃபா ஆக போகிற விட்டுரு.
மண்டைய காய விடாத சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சொல்லுவேன். ரெண்டாம் தேதி நான் கிளம்பி வீட்டுக்கு வருவேன், என்னை கூட்டிட்டு போற.
ஏ நான்லாம் வரலடி, கிரிக்கெட் மேட்ச்லாம் இருக்குடி, என்னை நம்பி தாண்டி டீம் இருக்கு.
ரெண்டாம் தேதி வர, அவ்வளவுதான் சொல்றேன்.
ஏ வர முடியாது, என்னடி பண்ணுவ? ஒழுங்கா போயிடு.
வர முடியல அப்ப நான் என்ன பண்ணேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் மாப்பிள்ள.
இங்கே உனக்கு நான் வர முடியாது. சரி பிரியாணி மட்டுமா இல்லை சரக்கு கொடுப்பாங்களா? அது மட்டும் சொல்லு, நான் வரேன். இங்கே ஏன்னா இப்போ கிரிக்கெட் மேட்ச்சுக்கு போனால் அப்படியே சரக்கு வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நான்
இந்த சனிய முடிச்சவனை இப்படி ஒரு குடிகார பையல நான் பார்த்ததே இல்லடா.
சரி அதெல்லாம் விட, இதெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் எப்போதும் நடக்கிறது தான். உனக்கு எப்படி எல்லாம் ஃப்ரெண்டா? நான் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஏன் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தெரிவாங்களா? அவ ஸ்கூல் மேட்டு.
ஸ்கூல் மேட்டாக இருந்தாலும் என்கிட்ட என் மேட்டை காட்டிக்க வேண்டியதானே.
ஏன் அரைஞ்சிருடா, செத்துருவாடா கம்னாடி பையல.
ஏ நான் என்னாடி இப்போ வந்து சொல்கிற கல்யாணம் வந்துட்டு? முன்னே இன்ட்ரோ கொடுத்தீங்கன்னா நேரம் நான் பிக்கப் பண்ணியிருப்பேன்.
இப்போ இங்க கரும சனிய காஞ்சு ஏன்டா இப்படி திடீர்னு கேக்குற பொம்பளை பொறுக்கியடா நீனு.
ஆண்டி இங்கே என்னை திட்டாத, இப்போ தான் குளிச்சுட்டு வந்து மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது.
என்ன
நீ ஓவரா திட்டிகிட்டு இருக்காத.
கிழிக்கிறாங்க முகரை மூஞ்சி பாரு, பொம்பளை பொறுக்கி.
ஓகே, ரெண்டாந்தேதி நான் பிஸியாக இருப்பேன், என்னை விட்டுருங்க.
செருப்ப கழட்டி அடிப்பேன். ரெண்டாம் தேதி வீட்டுக்கு வந்திருப்பேன், கிளம்பி இருக்கா, அதான் உன் வேலை, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
வர முடியாதுன்னா என்ன பண்ணுவ?
நீ வர முடியல அப்புறம் நான் என்ன பண்ணேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்டி மாப்பிள்ள, பாத்துக்க.
ஷோ ஏன்டி நீ வேற உசுரா வாங்குற?
ஓ கடுப்பா இருக்கோ என்ன வெட்டி மேல
இங்கே ஓவரா பண்ணாதடி, நான் வரலடி.
வரலையா? அப்படியா, சரி விடு, நான் என் ஃப்ரெண்ட் இன்னொருத்தன் இருக்கான், அவனை அந்த பயம் இருக்கணும் டி மாப்பிள்ள உனக்கு.
சரி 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 சரி, வரேன் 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 வரேன். குடி முக்கியம் பிகிலு.
செருப்பு முக்கியம் பிகிலே வச்சு.
வை வை. சரி, அங்கே வந்து புஸ்ஸில் வருவாங்களே, முக்கியமாக அபி வருவாளே.
டேய் இங்க இரு, நேர்ல வந்து அவன் அப்படியே கும்பகோணத்துல வந்து பஸ்ல வருவாங்க.
ஓகே வரேன், கண்டிப்பாக வரேன் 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 வரேன்.
இங்க பாருடா,
சரி நாளைக்கு வா, வீட்டுக்கு வா, பேசிக்கலாம். வை.
வச்சு தொலை தனியே.
எப்பா ஜாலி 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 ஜாலி. சும்மா உனக்கு கிண்டல் பண்ண தான் இப்படி பண்ணேன். நான் குட் பை தான் நான். ஏன்னா பட்டு ரெண்டாந்தேதி வேலை இருக்குது, மேட்செல்லாம் இருக்குது, இவ வேற கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. பார்ப்போம் என்னவா நடக்குதுன்ட்டு. ஓகே.